1910ல இருந்து இப்ப சமீப காலம் வரைக்குமான பிறப்பு சான்றிதழை நாம எப்படி சுலபமா ஆன்லைன் வாயிலாவே எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். நம்ம சப்ஸ்கிரைபர் பல பேர் கேட்ட கேள்விக்கான பதிலாக தான் இந்த காணொலி. 1910ல இருந்து இப்போ சமீப காலமான 2025 வரைக்குமான பர்த் சர்டிபிகேட்டை நாம QR கோடோட எப்படி ஆன்லைன்ல எடுக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த காணொலி நம்ம விரிவா பார்க்க போறோம். மூணு விதமான வெப்சைட் பத்தி பார்க்க போறோம். அதனால காணொலி கொஞ்சம் நீளமா தான் இருக்கும். நீங்க காத்திருந்து ஸ்கிப் பண்ணாம பார்த்தாதான் உங்களுக்கு இந்த காணொலியினுடைய பயன் கிடைக்கும். சரிங்களா? சென்னை மாநகராட்சி பகுதிகளுக்கு உட்பட்ட மருத்துவமனைகள்ல பிறந்தவங்களுடைய பர்த் சர்டிபிகேட் தான் நாம முதல்ல இந்த வெப்சைட்ல பார்க்க போறோம். உங்க மொபைல்லையோ இல்லை பிசிலையோ கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு சென்னை கார்பரேஷன் சர்ச் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு லிங்க் வந்திருக்கு இல்லையா, அந்த லிங்க் தான். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் ஆன்லைன் சர்வீசஸ் இருக்கு இல்லையா, இதுதான். இதை கிளிக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டில் பர்த் அண்ட் டெத்துன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. இதுலேயும் ஃபர்ஸ்ட்டில் இருக்க அந்த பர்த் சர்டிஃபிகேட் அதை செலக்ட் பண்ணுங்க. இதில் டேட் ஆஃப் பர்த் அதை செலக்ட் பண்ணுங்க. அதாவது எந்த வருஷம், எந்த மாதம், என்ன தேதி அதை செலக்ட் பண்ணிவிட்டு, ஆனா பெண்ணா, மேலா ஃபீமேலா அதை செலக்ட் பண்ணிவிட்டு, கேப்சா கோட் இருக்கு பாருங்க, அந்த கேப்சா கோடை என்டர் பண்ணுங்க. பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்கணும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, 1910லேருந்து இப்போது சமீப காலம் வரைக்கும் பிறந்த எல்லாருடைய தகவலும் இதில் இருக்கும். நம்ம அந்த இயர் செலக்ட் பண்ணும்போதே நமக்கு அது தெரியும். இதில் 8 மே 2020ன்னு தோராயமான ஒரு டேட் தான் கொடுத்தேன். ஆனால் அந்த டேட்டில் யார் யாரெல்லாம் பிறந்திருக்காங்கன்னு சொல்லி நம்மளுக்கு லிஸ்ட்டே கொடுத்துச்சு பாருங்க. இதில் நம்ம பேர் எங்கே இருக்குன்னு தேடி பக்கத்தில் பிரிண்ட்டுன்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட் ஓப்பன் ஆயிடுச்சு. இதுதான் பர்த் சர்டிஃபிகேட்டு. இதில் QR கோடோட வந்துடும். நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே சரியாக இருக்கான்ட்டு செக் பண்ணிக்கிட்டு நம்ம இதை பிரிண்ட் எடுத்துக்கலாம். அவ்வளோதான்.
புரிஞ்சுங்களா? இப்போ அதர் தன் சென்னை மாநகராட்சி, அதாவது ஊராட்சி நகராட்சி பகுதிகளில் பிறந்தவங்களுடைய பர்த் சர்டிபிகேட்டை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் வெப்சைட்டு இது.
கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் ஃபர்ஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த லிங்க் தான். இதை கிளிக் பண்ணுங்க. இந்த சைட்டோட ஹோம் பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் நியூ யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு அதில் கேட்டிருக்க எல்லா தகவலும் பூர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லாகின் பண்ணி கண்டினியூ பண்ணலாம். எனக்கு ஆல்ரெடி லாகின் ஐடி இருக்கிறதுனால நான் அதை போட்டு கண்டினியூ பண்ணுறேன். இதுதாங்க ஹோம் பேஜ். இதில் சர்வீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. இந்த பேஜில் லெஃப்ட் சைடில் ரெண்டாவது ஆப்ஷன் இருக்கு பாருங்க, பிரிண்ட் பர்த் சர்டிஃபிகேட்டுன்னு, அதை கிளிக் பண்ணுங்க.
இந்த பேஜில் ஆர்கனைசேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து தாலுகா செலக்ட் பண்ணிக்கோங்க, உங்களோட தாலுகாவை. அதுக்கப்புறம் கீழே இருக்க பாக்ஸில் டேட் ஆஃப் பர்த் செலக்ட் பண்ணுங்க. இந்த வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் 1910ல இருந்து 2017க்குள்ள பிறந்தவங்க இந்த வெப்சைட் மூலயமா பர்த் சர்டிஃபிகேட் எடுத்துக்க முடியும். இதில் ஆர்கனைசேஷன் செலக்ட் பண்ணியாச்சு, டேட் ஆஃப் பர்த் செலக்ட் பண்ணியாச்சு. வேற எதுவும் செலக்ட் பண்ணாதீங்க. கீழே வந்தீங்கன்னா லாங்குவேஜ்ல இங்கிலீஷ் வேணுமா தமிழ் வேணுமா செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் குழந்தையோட பேர்ல வந்து ஏ மட்டும் போடுங்க. எல்லாருடைய பேர்லயும் இப்போ ஏ இல்லாம பேரே இல்லை, ஏ போடுங்க. அது கீழே இருக்கு பார்த்தீங்களா, மேலா ஃபீமேலா, அந்த ஜெண்டர் செலக்ட் பண்றதுல அவங்க ஆண் குழந்தையா பெண் குழந்தையா செலக்ட் பண்ணுங்க. இவ்வளவுதான், வேற எதுவுமே நீங்க தொட வேண்டாம். அதுக்கப்புறம் சர்ச் கொடுங்க. இப்போ நம்ம பதிவு பண்ண டேட்ல யார் யாரெல்லாம் பிறந்திருக்காங்கன்னு சொல்லி அந்த பட்டியல் கொடுத்துருச்சு பாருங்க. அந்த பட்டியலில் நம்ம பேர் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு சைட்ல பிரிண்ட்னு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணுங்க. அவ்வளோதாங்க, பர்த் சர்டிஃபிகேட் வந்துருச்சு. இந்த பர்த் சர்டிஃபிகேட்ல நம்ம எல்லாம் சரியா இருக்கான்றதை செக் பண்ணிக்கிட்டு பிரிண்ட் எடுத்துக்கலாம். இந்த பர்த் சர்டிஃபிகேட்லையும் QR code இருக்கும்.
இப்போ நீங்க பார்த்த இந்த இணையதளத்துல 1910ல இருந்து 2017 வரைக்குமான சான்றிதழ்கள் மட்டும்தான் பதிவிறக்கம் செய்ய முடியும். இப்போ 2018ல இருந்து சமீப காலமான சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்யறதுக்கான இப்போ இந்த வெப்சைட்டை பாருங்க.
கூகுள் சர்ச்சில் crstn.org அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணோடனே இதை ஃபர்ஸ்ட் வந்திருக்கு இல்லையா, இந்த லிங்க் தான். இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. இதான் ஹோம் பேஜ். இதுல பர்த்ன்னு இருக்கு பாருங்க, இதுதான், இதை செலக்ட் பண்ணுங்க. இந்த பேஜில் ஃபர்ஸ்ட் ஜெண்டர் செலக்ட் பண்ணுங்க, ஆனா பெண்ணான்னு. அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் பிறந்தாங்களா இல்லை ஹாஸ்பிட்டலில் பிறந்தாங்களா. வீட்டில் பிறந்தாங்கன்னா வீட்டில் அந்த ஹோம் செலக்ட் பண்ணுங்க. ஹாஸ்பிட்டல்னா என்ன ஹாஸ்பிட்டல் அப்படின்றத சர்ச் பண்ணீங்கன்னா சர்ச்சில் வரும் வரிசையாக. ஹாஸ்பிட்டலோட ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 லெட்டர்ஸ் போட்டீங்கனாலே வந்துடும். அதை பதிவு பண்ணுங்க. அதை பதிவு பண்ணிட்டு டேட் ஆஃப் பர்த் அதை பதிவு பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க மொபைல் நம்பர் போடுங்க. போட்டுட்டு கிளிக் கொடுத்தீங்கன்னா கீழே ஒரு நம்பர் ஒன்று வரும். அந்த நம்பர் ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பரை என்டர் பண்ணிட்டு கேப்சா கோடு இருக்கு பார்த்தீங்களா, அதையும் என்டர் பண்ணிட்டு வியூ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட் வந்துருச்சு பாருங்க. இப்போ சைடில் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு இருக்கு இல்லையா, அங்கே பக்கத்தில் இருக்க நம்பர் அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே பர்த் சர்டிஃபிகேட் ஓப்பன் ஆகிடும். QR கோடு பர்த் சர்டிஃபிகேட் வந்துருச்சு பார்த்தீங்களா. அவ்வளோதாங்க. இதெல்லாம் செக் பண்ணிட்டு சரியா இருக்குன்னா பிரிண்ட் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இந்த போர்ட்டல் பொறுத்த வரைக்கும் 2018ல இருந்து இப்போ சமீப காலமா இருக்கிற எல்லா பர்த் சர்டிஃபிகேட்டையும் எடுத்துக்க முடியும்.
இந்த 3 வெப்சைட்டும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணணும். அதோட இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு ஒரு லைக் தட்டி விடுங்க. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.